சர்க்குருவே சரணம். சாமியை எப்படி கும்பிடணும்? மற்ற சாமியெல்லாம் கும்பிடும்போது பகவானையும் கும்பிடலாமா கணக்கம்பட்டி சாமியை அப்போ நிற்கிறாங்க. சாமி வந்து எந்த கோயிலுக்கும் போகலாம். நீங்கள் எந்த கோயில் வேணாலும் சாமியை பார்த்து கும்பிட்டு வரலாம். இங்கே போனால் எந்த கோயிலுக்கு போகக்கூடாதுலாம் கிடையாது. அவங்களோட மனசாந்தியை பொறுத்து தான் இருக்குது. ஆனால் ஒன்று, எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த சாமியை கும்பிட்டாலும் அங்கே இருக்கிற சத்குரு தான். இவர் தான் வேறு வேறு உருவத்தில் வேறு வேறு வெவ்வேறு பேரில் இருக்கார். அதுதான் உண்மை. அதனால் அந்தந்த கோயிலுக்கு போகும் பொழுது அந்த சாமியை கணக்கம்பட்டி பகவானாக நினச்சி சர்க்குருவே சரணம்னு சொல்லிட்டு கும்பிட வேண்டியது தான். அதுக்காக அந்த கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு கிடையாது. அவர் தான் முருகன், அவர் தான் சிவன், அவர் தான் பிள்ளையார், அவர் தான் அம்பாள், அவர் தான் ஏழுமலையான் அப்படிங்கிறது தான் உண்மை. உலகத்தில் உள்ள எல்லா தெய்வங்களும் ஒரு காலகட்டத்தில் வந்து போனாங்க. அதே மாதிரி நம்ம பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் வந்தாங்க. இவங்க தான் இறைவன். இவங்களால் கொடுக்க முடியாது, வேறு எவனால் கொடுக்க முடியும் சாமின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க தான் எல்லாத்துக்கும் உயர்ந்தவங்கிறதுக்கு இதோட எடுத்துக்காட்டு ஒன்றுமே கிடையாது. சாமி யார் அப்படின்னு கேட்டால் சாமி தான் சிவன் சொல்லுங்கள். சாமி வந்து நீங்கள் வந்து இப்போ என்னென்ன வச்சு கும்பிடணும், என்ன வேணாலும் வச்சு கும்பிடலாம். டீயை வச்சு கும்பிடலாம். வீட்டு போட்டா போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை கூட எடுத்து வச்சு நீர் விழாவி சாப்பிடுங்க சாமி சொல்லிட்டு சாப்பிட்லாம். நீங்கள் என்னென்ன சாப்பிட்றீங்களோ அதை கொடுத்து சாப்பிட்லாம். ஆசை அப்படியே பூஜை புனஸ்காரம் ஆச்சாரமாக இருக்கணும், அப்படி இருக்கணும். அதெல்லாம் சாமி ஒரு நாள் சொன்னதும் இல்லை, செஞ்ச அந்த மாதிரி இருந்ததும் இல்லை. அன்பு மட்டும்தான் அவங்க பார்த்தாங்க, அன்பை மட்டும்தான் அவங்க கேட்டாங்க. வேறு எதையுமே அவங்க வந்து எதிர்பார்க்கல. சர்க்குருவே சரணம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பகவானுடைய தெரிஞ்சதை சொல்கிறோம், தவறு இருந்தால் மன்னிச்சுக்குங்க. சர்க்குருவே சரணம்.